ஆர்.கே.நகர் தொகுதி எழில் நகர் பகுதியில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளர் திரு. TTV தினகரனுக்கு ஆதரவாக தொப்பி சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்த ஈரோடு மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் மீது ஓ.பி.எஸ். கோஷ்டியினர் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் திரு. கே.வி. ராமலிங்கம் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளர் திரு. TTV தினகரனுக்கு நாளுக்கு நாள் பொதுமக்களிடையே அமோக ஆதரவு கிடைத்து வருகிறது. இதனால் திரு. TTV தினகரனின் வெற்றி உறுதியாகியுள்ள நிலையில் அதனை பொறுத்து கொள்ள முடியாத ஓ பன்னீர்செல்வத்தின் கோஷ்டியினர் வன்முறை அராஜகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தொகுதிக்கு உட்பட்ட 37வது வார்டில் உள்ள எழில் நகர் பகுதியில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா வேட்பாளர் திரு. TTV தினகரனுக்கு ஆதரவாக ஈரோடு மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் இன்று தேர்தல் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். அப்போது பன்னீர்செல்வத்தின் கோஷ்டியைச் சேர்ந்த 37வது வார்டு வட்டச் செயலாளர் நித்யானந்தம் தலைமையில் வந்த குண்டர்கள் கழகத்தினரை தகாத வார்த்தைகளால் விமர்சித்ததுடன் அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் சட்டமன்ற உறுப்பினர் திரு. கே.வி. ராமலிங்கத்திற்கு கை, கால் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் மகளிர் அணியினர் உட்பட 10க்கும் மேற்பட்டோரும் காயமடைந்தனர். படுகாயமடைந்த அவர்கள் உடனடியாக கொடுங்கையூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் TTV Dinakaran அவர்களுக்கு தேர்தல் பணியாற்றுகின்ற வருகின்ற நேரத்தில் அந்த எழில்நகர் காமராஜர் சாலையில் நாங்கள் ஒரு கடையில் அமர்ந்து கொண்டிருந்த பொழுது நித்யானந்தம் என்ற இந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு 10 அடியாட்களுடன் அருவாள், கம்பி, குத்துட்டி போன்ற ஆயுதங்களுடன், உருட்டுக்கட்டை போன்ற ஆயுதங்களுடன் வந்து நீங்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் கட்சிக்காக பணியாற்ற வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. எங்கள் பகுதி நாங்கள் இங்கே இருந்தாலும் உங்களெல்லாம் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டினார். அது கூட வந்தவர்களெல்லாம் எங்களை அடிக்க முற்பட்டார்கள். நித்யானந்தம் கத்தி, அருவாள் முதல் ஆயுதங்களுடன் வந்து எங்களை தாக்கி எங்களை அதை விட நாங்கள் தாக்குதல்னால் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து இங்கே அட்மிட் ஆகணும். காவல்துறையில் புகார் செய்துவிட்டு இங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளோம்.
இச்சம்பவத்தை அறிந்து மருத்துவமனை அருகே திரண்ட ஏராளமான கழகத்தினர் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வன்முறை அராஜகத்தை கட்டவிழ்த்துவிடும் பன்னீர்செல்வத்தை கைது செய்ய வலியுறுத்தி அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். ஆர்.கே.நகர் தொகுதியில் பன்னீர்செல்வம் கோஷ்டியினர் தொடர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருவது மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.